பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Hello hello,
நீங்க தொடர்ந்து பேசுங்க.
விளங்குது.
நீங்க கேக்குது, நல்லா கேக்குது.
விளங்குதா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா கேக்குது.
ரைட் ரைட்.
ஆமா கேக்குது.
ஆமா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஹாத்தமன் நபியீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி துவக்குகிறேன். தனைத்தேறும் காயம் சுழலும் என் நாவினை தான் தொலைந்தால் தினைப்போதும் இங்கிரு காது கண்டாய் சிரம் தாழ் பணிந்து நினைப்போரை மேவி நினையாரை நீங்கி நிரம்பி நின்றாய். உன்னை போல் ஒருவன் உண்டோ என் இறைவா எனக்கு உற்றவனே. உற்றாரும் இல்லை உறவாரும் இல்லை இங்கு உன்னையன்றி மற்றாரும் என்னை வளர்ப்பதுண்டோ மறை தன்னை மிக. கற்றாலும் பாவம் கசந்தாலும் கேடுன்னை காண்பதற்கு வித்தார வாழ்வை தருவாய் எமக்கென்றும் என் மேலவனே. ஹலிமா முளைதனில் பால் அமுதுண்ட அஹ்மத் என்னும் புலிமான் தனக்கு பிணையாக நின்றவர் தம் பொருட்டால் நிலையா உடம்பை இழந்தேன் உயிர் செல்லும் நேரத்திலும் கலிமாவை நெஞ்சுள் கலங்காமல் தா ஹக்கானவனே என்று வீரப்பா இறைவனை வேண்டிய அதே பாடலை பாடி என் உரையை நான் துவக்குகிறேன். இந்த டிவைன் பிளாக் மஜ்லிஸினுடைய அமைப்பாளர் அருமை அண்ணன் முஹிப்புல் உலமா நம்முடைய முஹம்மது மஹரூப் காக்கா அவர்களே, இந்த அமைப்பினுடைய உறுப்பினர்களே, இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக ஒரு தூண்டுகோலாக இருந்த என்னுடைய அன்பிற்கினிய கெழுந்தகை அல்ஹாஜ் அல் ஹாஃபில் காயல் PSA Abuthahir மஹிமி மகளரி அவர்களே, இன்னும் டிவைன் பிளாக்கில் இந்த நிகழ்ச்சியை உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உரையை அல்லாஹ் நமக்கு பயனுள்ளதாக ஆக்கி தருவானாக. என்னுடைய எனக்கு தரப்பட்டிருக்க தலைப்பு இஸ்லாத்தின் இலக்கு எதனை நோக்கியது. அப்ப இஸ்லாம் மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பை சுட்டி காட்டி மனிதன் இறைவனோடு எப்படியெல்லாம் நெருங்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தருவதுதான் இஸ்லாம். அந்த இஸ்லாம் இறைவனை நெருங்குவதற்காக நமக்கு 5 விதமான கடமைகளை கடமையாக்குகிறது. அந்த ஐந்துமே இறைவனை தேடிதான், இறைவனை அடைவதற்கான பயிற்சிகள் தான். சரியா? இப்ப அந்த 5 என்ன?
ஒண்ணு கலிமா, ரெண்டாவது தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜி. இப்ப இந்த கலிமாங்கிறது அதுதாங்க ஃபவுண்டேஷன். இந்த கலிமாங்கிறது ஒரு ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் மற்ற 4 கடமைகளுக்கும் வெயிட், அது வேல்யூ இருக்குது. ஃபவுண்டேஷன் சரியாம இல்லாம இருந்து மற்ற 4 அமல்களையும் செய்தா அதுக்கு பலகீனமாகத்தான் இருக்கும். எனவேதான் முதலில் ஃபவுண்டேஷனை நல்ல முறையில் நாம் போட வேண்டும். ஏன்னா அப்ப அந்த ஃபவுண்டேஷன் நம்ம எப்படி போடுறது? அது என்ன, அந்த அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த கலிமாவினுடைய இந்த யதார்த்த உண்மைகளை உணர்வது. இதை இறைவன் அடைவதற்கு இது முக்கியமானது. ஏனென்றால் இந்த கலிமாவில் தான் நம்முடைய எல்லா எல்லா அமல்களுக்கான கூலியும் அதற்கான வெயிட்டும் அடங்கியிருக்கிறது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ்வள தீனி மஹரிபத்துல்லா, முதலில் தீனில அல்லாஹ்வை பற்றி அறிவதுதான் மிக சிறப்பான ஒரு விஷயம். அப்ப கலிமா அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய தூதரை பற்றியும் நமக்கு கற்றுத் தருகிறது. ஏன்னா அப்ப அந்த மஹரிபத்துல்லாங்கிற அந்த அமைப்பு கலிமாக்குள்ள இருக்கு. அப்ப கலிமாவை ஒழுங்கா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற ஏனைய அமல்கள் எல்லாம் மிக சிறப்பாக மிக செவ்வையாக அமைந்துவிடும். இப்ப பாருங்க, இத பீரப்பா இப்படி சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ஒருவன் என்றும் முஹம்மது அவர் தூதர் என்றும் சொல்லால் உவந்து தொழுது இறந்தால் நல்லார் மண்ணில் அழியாதே மறுமைக்கு இறை தாரபலன் எண்ணி முடியாதே இவருக்கு என்று சொல்கிறார். இதுதான் அந்த கலிமாவுடைய யதார்த்த உண்மை. அல்லாஹ் என்பது ஒரு மறைப்பொருள், முஹம்மது என்பது ஒரு வெளிப்பாடு. இந்த ரெண்டையும் உணர வேண்டும், இந்த ரெண்டையும் சத்தியத்தையும் அறிய வேண்டும். அப்படி அல்லாவையும் ரசூலையும் அறிந்து அந்த கலிமா என்கின்ற லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற தாரக மந்திரத்தை அந்த உள்ளன்போடு, அதாவது அப்பா என்ன சொல்றாரு, அத உகப்புடன் சொல்ல வேண்டும். சும்மா கிளிப்புல மாதிரி சொல்லாம அதை மனப்பூர்வமாக இதயபூர்வமாக அந்த கலிமாவை ஏற்றே மொழிய வேண்டும். அப்படி மொழிந்தால் அவர்கள் யார் தெரியுமா? நல்லார்கள். அவர்கள் மண்ணில் அழியாதே, அவர்கள் மண்ணில் அழியாதே. அது என்ன மண்ணில் அழியாதுன்னா என்ன? அவர்கள் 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 தொழுது இறந்தால், அதை முதல்ல சொல்றாங்களா, அல்லாஹ் ஒருவன் என்றும் முஹம்மது அவர் தூதர் என்றும் சொல்லால் உவந்து தொழுது இறந்தால், தொழுது இறந்தால்னா தொழுது அதன்படி நடந்தால், தொழுது அதன்படி பிரார்த்தனை செய்தால், தொழுது அதன் பிறகு அவர் மறைந்தால், எப்படி இருந்தாலும் அதுக்கு பொருள் நம்ம அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இந்த இடத்துல அப்படி அவர் ஒருவேளை மறைந்து விட்டாலும் அவர் அழிய மாட்டார். அள்ளீர் அழியாதே. அழியாதே என்றால் அல்லாஹ் நாடினா அவர் உடம்பையும் பாதுகாப்பான், அல்லாஹ் நாடுனா அல்லாஹ் அந்த மனிதருடைய புகழை இந்த உலகத்திலையும் பாதுகாப்பான், மண்ணில அழியாம பாத்துக்கிடுவான். இப்ப எத்தனையோ வலிமார்கள் நபிமார்கள் எவ்வளவு காலம் ஆயிட்டாலும் அல்லாத நல்ல சீதேவிகள் மறைஞ்சிட்டாலும் அவர்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டே தானே இருக்கான். இப்படி நம்மளை பேச வைக்கிறது யாரு? ரப்பு தானே. அப்ப இப்படி அழியாமல் அல்லாஹ் பாதுகாக்கிறான். அப்ப பிறப்பா 400 வருஷம் ஆச்சு போய் அவரோட பேச்சு நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்ல. அப்ப அல்லாஹ் வந்து அவருடைய புகழை என்ன செய்யறான்? பாதுகாக்கிறான். அப்ப கலிமா அதுக்கப்புறம் அல்பா கடைசியாக சொல்றார்கள், மறுமைக்கு இறை தாரப்பலன். இங்க உலகத்துல இது மறுமையில அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத்து இருக்க அது எண்ணிக்கையில் அடங்காது என்று சொல்லுகிறார். அத்தகைய வேலி உள்ளது, அத்தகைய மதிப்பு மிக்கது கலிமா. அடுத்து இஸ்லாத்துல இது இந்த கலிமாவை நம்ம இறைவனிடம் சேர்த்து வைக்கக்கூடிய முதல் படி. அப்ப ரெண்டாவது படி என்ன? ரெண்டாவது படி தொழுகை, சலாத். சலாத்துக்கு என்ன வேணும்? ஒலு வேணும். வீரப்பா சொல்லுகிறார்கள், தொழுகை ஒலுவில் இருந்து ஆரம்பமாகிறது. அதனால ஒலுவ நல்ல நீயத்தோடு முறையாக செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் பரிசுத்தமான இறைவனோடு உரையாட போகிறோம். ஏன்னா அதனால தான் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து மெஹராஜில் மோமினின், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா? அப்ப இறைவனோடு உரையாட போறோம். நம்ம ஏதோ சடங்குக்கு போறோம், நீமுறோம், குடிக்கிறோம், சுஜூத் பண்றதுக்கு போகல. அங்க அல்லாவின் திரு சமூகம் நாம் நின்று நம்ம அல்லாவோட வசனிக்கிறதுக்கு போறோம், சரிங்களா? அதனால தான் தொழுகையில முதல்ல என்ன ஆகுது? வஜ்ஜகத்து வஜிகல் இல்லதி ஃபதர சமாவாதி வல்லர்ல ஹனீஃபன் முஸ்லிமன் மனமினல் முஸ்ரிகீன். முதல்ல டெக்ளரேஷன் பண்றோம், நான் முஸ்லிம் இல்ல, நான் முஸ்லிம். உன் சமூகம், அதாவது உன்னை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம், உனக்கு எந்த உருவமும் இல்லை, நீ அங்கெங்கடாத கூட எங்கும் பறைந்து இருந்து எல்லையற்று இருக்கிறாய், ஒப்பு உண்மை உனக்கு நோக்க முடியாது, அந்த கொள்கையை நான் ஏற்றுக்கொண்டவன். அதனாலதான் அது முஸ்லிம்ங்கிற வார்த்தை வருது, சரியா? நான் முஸ்லிம் அல்ல, நீ எப்படிப்பட்டவன் என்றால் வானத்துக்கும் பூமி சமாவாத்தி வல்லரு, அதுக்கு ரப்பு நீ. என்ன ஓ முன்னால் நான் நிக்கிறேன். நம்ம ஏதோ ஒரு செவுத்தை பார்த்து நிக்கிறோம், ஒரு வட்டத்தை பார்த்து நிக்கல, அல்லாவின் முன் நிக்கிறோம் தொழுகையில. எப்படி? அப்ப அந்த தொழுகையில என்னெல்லாம் வருது? நிக்கிறோம், குனிகிறோம், திருப்பி இருக்கிறோம், சுஜூது பண்றோம். இப்படி 4 வகையான அந்த அம்சங்கள் அதுல வருது, சரிங்களா? அப்ப அந்த 4 வகையான அம்சங்கள் எதை நமக்கு காட்டுகிறது? அல்லாஹ் சொல்றான், வானத்தில் உள்ளதும் பூமியில் உள்ளதும் என்னை வணங்குகின்றன, என்னை தஸ்பீக் பண்கின்றன, என்னை துதிக்கின்றன. ஏன்? மனிதன் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அவன் நிழல் எனக்கு சஜா பண்ணு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அப்போ விரும்பி செய்யணுங்கிறது தான் அங்க முறை. அப்போ விரும்பாட்டு நம்ம சஜிதா வந்து நம்ம நிழல் வந்து பூமியில பாஞ்சிருது இல்ல, அப்ப அதுதான், அது விரும்பாம செய்யக்கூடியது. விரும்பி அல்லாவை செய்யணும். இப்ப பாருங்க, மரங்கள் என்றால் நின்றபடியாக இறைவனை துதி செய்கிறது.
சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குனிந்து மிருகங்கள் கால்நடைகள் குனிந்த நிலையில் இறைவனை துதி செய்கிறது, தஸ்பீக் செய்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா மலைகள் எல்லாம் இருந்த வண்ணம் இருந்தபடியே தஸ்பீக் செய்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஊர்வன பூமியில தலையை கீழே வச்சு ஊர்ந்து ஊர்ந்து போகுது பாத்தீங்களா, அது நம்ம சஜதா பண்ற மாதிரி பூமியில பூமியோட இணைஞ்சி அப்படி வணக்கம். இப்ப இதெல்லாம் இறைவனை அடைவதற்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் என்பதை நாம் இங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்து அந்த தொழுகையில முதல்ல நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா? அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டுறோம். இதுல நிறைய சூட்சுமா ஞானியர்கள் சொல்லி தருகிறார். என்ன சூட்சியம்னா, நீ அல்லாஹு அக்பர் வாயில மட்டும் சொல்லக்கூடாது, வாயில மட்டும் சொல்லக்கூடாது. அல்லாஹு அக்பரை உளப்பூர்வமாக நீ மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப நம்ம என்ன சொல்றோம், மூச்சுக்கு 300 தடவை ஒவ்வொரு நிலைமை தொழுகையில மாறும்போதும் அல்லாஹு அக்பர் அல்லாஹ். வீட்டுக்கு வந்தா நம்ம அக்பர் ஆயிடுறோம். வீட்டுல நம்ம கீழே தான் எல்லாரும் இருக்குன்னு நினைக்கும். ஒரு அமைப்புக்கு போனா அந்த அமைப்பை பற்றிய பெருமைகளை தான் பேசுறான், அதை அக்பர் ஆக்கிட்டு அல்லாஹ்வை மறந்துடுறான். சரியா? இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்கையின் மீது அதை அக்பராக நினைக்கிறார், தங்கள் புகழை அக்பராக நினைக்கிறார். ஏன்னா இதிலிருந்து மாறுபடுவதற்கு தான் ஒரு டெக்ளரேஷன் பேசலாமா?
ராஜா இல்லையே, என்ன இது வழியோ?
இல்ல இல்ல, அது வீடியோ தெரியும்.
ஹலோ, இதிலிருந்து நாம் விடுபடுவதற்கு தான் ஒவ்வொரு ஒவ்வொரு அசைவுகளிலையும் ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு.
இது நீங்க போடணும்னு வச்சிருக்கீங்க. இல்ல, நான் போடாம கேட்டாங்க.
எனக்கு லேடிஸ் பேசுறாங்க.
சரி, சரி பண்ணியாச்சு. சரி, நீங்க தொடருங்க.
அப்போ ஒவ்வொரு நிலையிலையும் அல்லாஹு அக்பர், நான் நின்ற நிலையில் அல்லாஹு அக்பர், நான் குனிந்த நிலையில அல்லாஹு அக்பர், நான் சஜிதா பண்ற நிலையில அல்லாஹு அக்பர், நான் அமர்ந்த நிலையில அல்லாஹு அக்பர், எந்த நிலையிலும் அல்லாஹு அக்பர் என்று நாம் எப்போது உளப்பூர்வமாக உணர்கிறோமோ, நம்மளை விட்டு பாதி முக்காவாசி நம்மளுடைய அந்த அந்த ஈகோலாம் நம்மளை விட்டு ஓடி, இந்த ஈகோ தான் நமக்கு எதிரியா இருக்கு. நம்மளை பெருசா நினைக்கும் போது அடுத்த மட்டமா ஆக்கிறோம்ல. அதனால அல்லாஹு அக்பருங்கிறோட யதார்த்த உண்மையை முதலில் உணங்க வேண்டும். அதனால தொழுகையில முதல்ல அல்லாஹு அக்பர் என்று ஆரம்பிக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா பிஸ்முக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பிக்கும். இந்த அல்ஹம்து என்ன? எல்லா புகழும் இறைவனுக்கு. சரியா? அப்ப மனுஷன் என்ன நினைக்கான், தனக்கு புகழ் வரணும், தன் சமுதாயத்தை தான் சேர்ந்த ஒரு அமைப்புக்கு புகழ் வரணும், தன்னுடைய குடும்பத்துக்கு புகழ் வரணும். அந்த புகழை தக்க வச்சிருக்கிறதுக்கு இவன் என்னெல்லாமோ செய்யறான். சரியா? இது வந்து இறைவனுக்கு அந்த புகழை நாம் ஒப்படைக்க தெரியணும். உங்களை நோக்கி வரக்கூடிய புகழை
அலாவுதீன் ஸ்பீக்கிங் வருது.
அது அந்த இதுவும்
நாம் அல்லாஹ்வுக்கு ஒப்படைக்க தெரியணும். அதனாலதான் தொழுகையில போய் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்ன நோக்கி இது புகழ் வந்திருந்தா, என்ன நோக்கி ஏதாவது பாராட்டு வந்திருந்தா, என்ன நோக்கி வந்து சிறப்புகள் வந்திருந்தா, அதெல்லாம் எனக்கு சொந்தம் இல்லப்பா, அது உனக்கு சொந்தம்னு ஒப்படைக்கிறது தாங்க தொழுகை.
டன். ஆ
அல்லாட்ட போய் ஒப்படைக்கிறது. ஏன்னா இப்போ அப்போ ஒப்படைக்கும் போது இடையில டிஸ்டர்ப் ஆகுத.
அன்மியூட்.
ஆமாம் ஆமாம், இந்த சைலண்டில் போட்டுருங்கம்மா. எல்லாம் தயவுசெய்து சைலண்டில் போட்டுக்கிறோங்க.
அந்த கேலக்ஸி 8 யாரு? கேலக்ஸி J8 யாரு?
கேலக்ஸி J8R அவங்க தான் சைலண்டில் போடாமல் இருக்கிறாங்க.
அவங்க இல்லை, அவங்க பண்ணாலும் மறுபடியும் எடுத்து விடுறாங்க. அது சொல்றேன்.
ஏமா படம் வரல?
படம் நீங்க கரெக்டா இது பண்ணுங்க, நீங்க அந்த சைலண்ட் பண்ணுங்க, சைலண்ட் போட்டு பேசுங்க.
அப்போ புகழ் உங்கள் நோக்கி வரும், வராம இருக்காது. ஏன்னா அல்லாவை யாரும் நேரடியா பார்க்கல, எப்படிங்க புகழ முடியும்? நம்ம நபியை பார்த்திருக்கா, பெரிய பெரிய வலிமார்களை பார்த்திருக்கான், அவனுடைய படைப்புகளின் அழகை பார்த்திருக்கான். இதெல்லாம் பார்த்து நம்ம அவனை புகழ்றோம்ல, எப்பா இவ்வளவு சிறப்பான படைப்பா, இவ்வளவு அருமையான நபியா, 63 வருஷத்துல இவ்வளவு பெரிய சாதனையா இப்படி பாராட்டுறோம்ல.
ஏ பிரைம் மோடு.
அது நம்ம பாக்குறோம், அவங்களதான் நேரடியா பாக்குறோம். அவங்க வாழ்ந்திருக்காங்க 23 வருஷம், 63 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா அதுல அவங்க நபித்துவத்தோட வாழ்ந்திருக்காங்க. இப்ப அதெல்லாம் அந்த சிறப்புலாம் அல்லாஹ் அவரை கொண்டு நம்மளுக்கு காட்டுறான். எல்லாம் சிறப்பு இருக்கு மனிதனுக்கு, இது தெரிஞ்சுக்கோ. அப்ப ரசூலா பார்த்தோன்னா ரசூலா தான் நம்ம என்ன செய்வோம், புகழ்வோம். இப்ப ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா அதை அல்லாட்ட கொண்டு ஒப்படைச்சிருவாங்க. யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், என்ன நோக்கி வந்த எல்லாம் உண்ட தந்துட்டப்பா, எனக்கு தான் இல்ல அப்படின்னு ரசூல்லா சொல்லிடுவாங்க. இதை பாரு ஞானிகள் சொல்றாங்க, மூமின்கள் சொல்றாங்க. ஏன்னா புகழ், இப்போ ஒரு ரோஜா இருக்குன்னு வைங்களேன், அந்த ரோஜாவை பார்த்த உடனே அழகுலையும் அதனுடைய மனத்திலையும் மயங்கி ரோஜா என்ன அழகா இருக்குன்னு நம்ம சொல்லிடுறோம்ல. அப்ப இது இறைவனுக்கு மாற்றம் செய்யல. இறைவன் படைப்பை புகழ்வது அந்த படைப்பவனை புகழ்வதை போன்றது, படைப்பவனை புகழ்வது. அப்போ நம்ம கண்ணுல தெரிஞ்ச ரோஜாவை நம்ம புகழ்ற மாதிரி அப்போ மனிதர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் பாராட்ட பழக வேண்டும். அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை பூரா சஹாபாக்களை பாராட்டி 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 அவங்கள்ட்ட இருக்கிற எல்லா சக்திகளையும் இந்த தீனுக்காக வேண்டி பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அபூ ஹுரைரா பேரு ஏங்க வைக்கணும் அப்படியே? அப்ப அவர் கூட மாரி இருந்த அன்பை வெளிப்படுத்துறாங்க. சைபுல்லா, அல்லாஹ்வுடைய வாள். ஏன் சொல்லணும்? அல்லாஹ்வுடைய வாள்னா அவருடைய வீரம் அவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்றாங்க. என்ன இப்படி அப்போ ஒரு தபால் பாக்குறேன்னு வைங்களேன், அந்த தபால் நல்லா இருக்கு, அல்லது ஒரு புக்கு படிக்கிறோம் நல்லா இருக்கு, புத்தகம் என்ன அருமையா இருக்கு அப்படின்னா புத்தகத்தை ஏங்க புகழ்றோம்? அந்த புத்தகத்தை எழுதுறவரை புகழ்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம அல்லாஹ்வோட படைப்பை புகழ்ந்தது, அல்லாவை அதனுடைய மறைமுக உரிமையாளனான அல்லாவை புகழ்ந்தது. இன்னொரு உதாரணம் சொல்றேன். கடைக்கு முதலாளி சம்பளத்துக்கு ஆளை வச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம சாமான் வாங்கினா அந்த லாபத்தை அவர் தான் வாங்குவாரு, தொழில் செய்வர் வாங்குவாரு. அந்த லாபம் அவருக்கு சொந்தமாங்க? இல்ல, கடை உரிமையாளருக்கு சொந்தம். அதே மாதிரி நமக்கு இந்த படைப்புகளுக்கு வரக்கூடிய சீரும் சிறப்பும் புகழும் எல்லாம் யாருக்குன்னா அதனுடைய அதிபதிக்கு சொந்தங்கிறது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அது ஒப்படைக்கிறோம் நம்ம. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வந்து புகழை வந்து இறைவன்ட்ட ஒப்படைக்க தெரியணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா புகழையும் ரப்புட்டே ஒப்படைச்சிட்டாங்க. இன்ன ஸலாத்தி வ நுசுகி முஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு எல்லாம் ஒப்படைச்சாங்க. அப்ப அல்லாஹ் பார்த்தான், யா ஹபீபுல்லா எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைக்கிறீங்களே, நான் எந்த தேவையும் மற்றவன், சரியா? உங்க புகழ், நீங்க உங்களுடைய தன்மையை, உங்களுடைய பணிவை, உங்களுடைய நன்றி உணர்வை நான் பாராட்டுகிறேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா, வர பயனா லக்க திக்ர, உம்ம கீர்த்தியை நான் உயர்த்திடுறேன், எனக்கு நீங்க ஒப்படைச்சிட்டீல்ல, அப்போ உங்க கீர்த்தியை நான் உயர்த்துகிறேன் என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்லயே இறக்கிட்டாங்க. அப்ப அத்தகைய ஒரு ஒரு விஷயத்தை நம்ம அல்ஹம்துல தெரிஞ்சுக்கிட்டோம். அல்ஹம்து சூறாவில் 7 ஆயத்துக்களை மடக்கி மடக்கி ஓடக்கூடிய ஆயத்துகள் பொருள் புரிந்தால் குர்ஆன் முழுவதையும் எளிதாக அல்லாஹ் தஆலா நமக்கு புரிய வச்சிருவான். அத்தகைய ஒரு ஆற்றல் இந்த குர்ஆன் அல்ஹம்து சூறாக்கு இருக்கு. அதனாலதான் தொழுகையில அது ஒரு கட்டாயம். அந்த அல்ஹம்து சூறா ஓதாம குர்ஆனை முருந்து ஓதினாலும் தொழுக கூடாது இல்லைங்க. அல்ஹம்து ஓதிட்டு ஒரு சின்ன சூறா ஓதினாலும் தொழுக கூடியதுன்னு நமக்கு ஒரு கட்டாயம் இருக்கு. அதனால அந்த படைப்புகள் எல்லாமே அல்லாஹ்வை பறைசாற்றுகின்றன. அல்லாஹ் எப்படி படைப்பாளன்கிறதை நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. அதை பார்த்து நம்ம என்ன தன்னையே மறந்து நம்ம புகழ்ந்துடுறோம். அப்படி புகழ்றது கடிதத்தை அல்ல, படைப்பை அல்ல, படைத்தவனை நாம் புகழ்கிறோம். இதை நம்ம விளங்கிக்கணும். சிலவங்க என்ன நினைக்கிறாங்க, புகழ் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், வேற யாரையும் புகழக்கூடாது இப்படி நினைக்கிறது தவறு கொண்டு முடியுது. ஏன்னா அந்த மனித ஆற்றலை வெளிக்கொண்டு வரக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா பாராட்டுக்கு இருக்கு. ரசூல்லா எல்லாத்தையும் பாராட்டினாங்க. எதுக்கு? அவர் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஆற்றல்களை எல்லாம் தீனுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக. இன்று நம் சமுதாயத்தில் பாராட்டுவது ஒரு பாரபட்சமாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹ் புகழ்னு சொல்லிட்டு அவர் எடுத்தெறியப்படுகிறார். அது அல்ல. அல்லாஹ் அல்லாவை நம்ம புகழணும்னா அவன் படைப்பை பார்த்து தான் அவனை புகழ முடியும். அதுதான் ஞானியர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க. ஆனா அதனால இந்த தொழுகை மிக முக்கியமான ஒரு இறைவனை நெருங்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பயிற்சி, நமக்கு இறைவன் விதியாக்கிய பெரிய கடமை. ஆமா. அடுத்து பாத்தீங்கன்னா நோன்பு. நோன்புல என்னதுங்க, அல்லாஹ் தாலா உண்றது இல்லை, ஆனா எல்லாருக்கும் உண்ண கொடுக்குறான். அல்லாஹ் தாலா சாப்பிடுறது இல்லை, எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்குறான். இந்த நோம்புல பாருங்க, பகல்ல நம்ம சாப்பிடுறது இல்லை. நோன்பு அந்த அந்த தத்துவத்தை நாம் உணர்ந்ததுக்கு அப்புறம் நோன்பு பிடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்குவான், எய்த்தால இருக்குவான், அடுத்துல இருக்குவான், பக்கத்து வீடு எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குறோம். அப்போ உண்ணாம பகல்ல இருந்து இரவுல உண்ண வச்சு பிறருக்கு உண்ண கொடுக்குறோம். இது இறைவன் நமக்கு தந்த ஒரு அனுகரணம் அல்லவா? என்ன அப்படி உண்ண கொடுக்கறதுனால நம்முடைய ஈமான் பலப்படுகிறது, நம்முடைய ஈகைத்தன்மை வளர்கிறது. அது மட்டுமல்லங்க, இது வந்து தனித்திரு, விழித்திரு, பசித்திருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனுடைய தத்துவத்தை அந்த ஒரு மாசம் 12 மாசம் சாப்பிட்டதை ஒரு மாசத்துல கரைக்கிறதுங்க. அது உடல் சுத்தமாகிறது, மனசு சுத்தமாகிறது, அந்த அந்த கல்புல உள்ள அழுக்கெல்லாம் சுத்தமாகிறது. இந்த எரிக்கக்கூடியது ரமலான்ங்கிறது என்னது? நம்ம பாவங்களை, நம்ம அழுக்குகளை, உடல்ல இருக்கிற அழுக்க, மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் எரிச்சு நம்மளை பரிசுத்தமாக்கக்கூடியது நோன்பு. அப்போ பரிசுத்தமா இருந்தா தானங்க பரிசுத்தமான அல்லாஹ் நம்ம அடைய முடியும். அப்ப நோன்பு மூணாவது கடமையா நமக்கு ஆக்கப்பட்டிருக்கு. ஏன்னா எதுக்குள்ள பசி, எதுக்கு தனித்திருக்கணும்? இறைவனோடு நாம் தனித்திருக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். அதான் தனித்து. புகையில போய் அங்க போய் இருக்கிறதுல அதுவும் இருந்தாலும் தனித்தான். இருந்தாலும் நம்ம எப்போதும் இறைவனோடு தனித்தே இருக்கணும். சரியா? அது விழித்திரு, இறைவனை அடையணுங்கிற நோக்கத்தோடு விழிப்புடன் செயல்பட வேண்டும். அடுத்து பசித்திரு.
இறைவனை அடையும் தாகத்தில் பசித்திரு, ஆசை உடையனாயிரு, ஆவல் உடையனாயிரு. இந்த மூன்றையும் நமக்கு ரமலான் கற்றுத் தருதுங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து இது இறைவனை நெருங்கக்கூடியதுதான். அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, உண்ணாமிலிருந்து உண்ண கொடுப்பவன், ஈகையாளன் தன்மைகள் எல்லாம் மனிதனிடத்திலே அவனோட பிறனிடத்திலே ஒரு சிறு பகுதியாக வருது இல்ல, அதனால இறைவனே கூலி ஆயிடுறான்றாங்க ரசூல்லா. அப்படியே நோம்புக்கு அல்லாவே கூலி ஆயிடுறான். ஏன்னா அல்லாவுடைய சில விஷயங்களை இவன் வந்து நடைமுறைப்படுத்தி பாக்குறான். உண்ணாம இருந்து, பேசாம இருந்து, பொய் பேசாம இருந்து, அடுத்தவங்களை புற பேசாம இருந்து, தன்னுடைய கல்வை தூய்மைப்படுத்தி மற்ற 11 மாதங்களுக்கும் இந்த பயிற்சியை கொண்டு செல்வதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான் நோன்பு. அடுத்து சக்காத்து. இப்போ உடலால வணங்குறோம், ஏன்னா மற்ற செயலால வணங்குறோம், ஆனா பொருளால வணங்குற வணக்கமும் இறைவனை அடையிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கும். பொருளை கொண்டு நம்ம அடையணும். பொருளை தியாகம் பண்ணதானே அடைய முடியும். ஏன்னா அப்போ இஸ்லாம் 2.5% நமக்கு கடமையாயிக்குது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எடுத்து பாருங்க, அவங்களுக்கு வந்ததை பூரா கொடுத்துட்டாங்க. கடைசி நேரத்துல இருந்த தினாரையும் கொடுத்துட்டாங்க இல்லையா? இது நமக்கு அவங்க வாழ்ந்து காட்டின மரம். இது இந்த உலகத்தின் மீது அவர்களுக்கு ஈர்ப்பு கிடையாது. அவர்கள் பெரிய மன்னராக இருந்தார்கள், பெரிய அரசாட்சி செய்தார்கள், அவர்களை நோக்கி செல்வங்கள் திரண்டு வந்தது. ஆனா அத்தனை அவங்க ஒட்டல்ல, தனக்கு தேவை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, தன் குடும்பத்துக்கு தேவை எடுத்துக்கிட்டாங்க, தான் வாங்க கடனை அதை வச்சு போக்கிட்டாங்க. அதுக்கு மேல அவங்க சேர்க்கல, அவங்க பெரிய பில்டிங் கட்டல. ஆனா இன்னைக்கு நம்ம நபி வழி நடப்போம் நடப்போம்னு சொல்லிட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா அதனால அந்த ஈகையை நம்ம கொடுக்கணும் அடுத்தவங்களுக்கு. அல்லாஹ்வுடைய தத்துவம் என்னன்னா, அவன் கொடுத்துக்கிட்டே இருக்கான், நல்லவன் கெட்டவன், வணங்குறவன் வணங்காதவன், கொடுத்துக்கிட்டே இருக்கான். அதே மாதிரிதாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் வந்து கேட்டாலும் இல்லைங்காம கொடுப்பாங்க. சப்போஸ் தன்ட்ட இல்லைன்னாலும் பக்கத்துல இருக்க கடன் வாங்கியாச்சப்பா இவருக்கு கூட நான் தர்றேன்னு வாங்க. அப்படி கடன் பட்டதுதான் ரசூலுல்லாஹ். சரியா? ரசூலுல்லாஹ்ட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி, நான் ஒரு முஸ்லீம் இல்ல பிறந்து முஸ்லீமாக நான் வாழ்ந்தாலும் நான் பொது கண்ணோட்டத்தோடு அவர்களுடைய வரலாறை படிக்கும்போது நான் அதிர்ச்சி அடைஞ்சு போகிறேன். இப்படிப்பட்ட ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்திருக்கிறாரா, இவரை பற்றி மற்ற மனிதர்கள் தெரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்களே, நான் ரொம்ப உள்புற உள்ளுக்குற அதை உள்ளுக்குள்ள பொதுவான எண்ணத்தோடு படிக்கும்போது இவ்வளவு பெரிய தியாகம். அவருக்கு ஒரு சொல் சொல்லுகிறார்கள், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னிடம் யாராவது வந்து என்கிட்ட இருப்பதை கேட்டா நான் அவர்களுக்கு என்ன பண்ணுவேன், அதை இல்லைங்காம கொடுத்துருவேன். அவங்க கேட்டதுல இருந்து அந்த பொருள் அவருடைய பொருள். இதை யாராவது செய்யல முடியுமாங்க? இது எவ்வளவு பெரிய கஷ்டமானது. இத்தகைய தியாகம் செய்ததுனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு யாரும் வாய் திறக்க முடியாது. அது புரிஞ்சுக்கிட்டுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட அந்த இது. அப்புறம் அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், அவங்க வரலாறுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மஞ்சள் சட்டை போட்டிருந்தாங்க. அந்த காலத்துல கலர் சட்டை ரொம்ப விசேஷமானது. அதை பார்த்து ஒரு சகாபி நல்லா இருக்கேன்னு தான் சொன்னாரு. அதாவது இந்த பெரிய இறைவனோட ஐக்கியமாக இருக்கு என்னன்னா, அடுத்தவங்க பிரியப்பட்டு அதை எடுத்து கொடுத்துருவாங்க.
அதுக்கப்புறம் அவங்க போட மாட்டாங்க. என்ன பண்ணாங்க, பின்னாடி போய் சட்டையை களைஞ்சி வேற சட்டையை போட்டு அவர் கொடுத்தாங்க. அப்போ அவர் பிரியப்பட்டுட்டார் என் தோழர், அதனால அந்த சட்டை அவருக்கு போயிட்டு. இதே மாதிரி இந்த ஈகைத்தன்மையும் அடுத்தோருக்கு வழங்கி வாழ்வதையும் இஸ்லாம் வலியுறுத்து. அதன் மூலம் இறைவனை அடைய முடியும், இறைவனை நெருங்க முடியும். அதுதான் மனிதனுடைய இலக்கு என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. இப்ப அந்த இதை கொடுக்கறதுனால ஏழை எளியவர்கள் பலன் அடைகிறார்கள். ஏன்னா அப்போ பொருளாலும் நம்ம இறைவனை என்ன செய்யணும், வணங்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஹஜ்ஜு. ஹஜ்ஜுனா என்னங்க? ஹஜ்ஜுனா இது வசதி உடையவருக்கு மட்டும்தான் இது. அதே மாதிரி சக்காத்தும் வசதி உடையவருக்கு தான் கொடுக்கணும். வசதி இல்லாதவங்களுக்கு தேவையில்லை, கடமை இல்லை. வசதி வந்துட்டா கொடுத்துடணும். அதே மாதிரி ஹஜ்ஜு பாத்தீங்கன்னா அது ஹஜ்ஜு என்றால் அது உலகத்தின் எல்லா அந்த வேட்கை, நம்மள உலகம் வந்து சுத்தி பிடிச்சி இறுக்கி வச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதன் வேட்டிலிருந்து விடுபடுவது தாங்க ஹஜ்ஜு. எல்லாத்தையும் களைஞ்சிட்டு ஒரு வெள்ளை துணி தைக்காத துணியை போட்டுக்கிட்டு, ஏன்னா நான் எல்லாத்தையும் வீட்டுல விட்டுட்டு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இறைவா உன்ட்ட நான் சரணடைஞ்சிட்டப்பா, எல்லாத்தையும் திறந்துட்டேன், மையத்தாளி மாதிரி நான் வந்து நிக்கிறேன் உன்ட்ட. ஏன்னா அப்படி சொல்றதுக்கு அந்த உடையெல்லாம் நமக்கு அதை அறிவுறுத்துகிறது. ஒரு இறந்து போன ஒரு கெட்ட உடை மாதிரிதான் நம்ம கட்டிட்டு போறோம் இல்லையா? இறைவனுடைய சரணடைவது தாங்க அது. அது மட்டும் இல்லைங்க, அல்லாஹ் தஆலா இந்த மனித குலத்தை பல்வேறு கலர்ல, பல்வேறு சமுதாயம், பல்வேறு கலாச்சாரம், ஏன்னா அரபி, அரபி அல்லாவது பல்வேறு மொழி, ஏன்னா இனம், நெட்டையன், கருப்பன், குட்டையன், இப்படி எத்தனையோ ஏழை, பணக்காரன், இப்படி நிறைய வித்தியாசமா படைச்சிருந்தாலும் ஹஜ்ஜின் போதுதாங்க ஒரே இடம், ஒரே உடை, ஒரே மொழி. லப்பைக் அல்லாஹும், எந்த ஊருக்காரனா இருந்தாலும் சரி இதை சொல்லணும். அப்போ இறைவன் சமூகம் நாம் அனைவரும் சமம் என்பதை இந்த ஹஜ்ஜு நமக்கு உலகமெல்லாம் பிரகடனப்படுத்துகிறது. யாரா இருந்தாலும் சரி, இதுக்குள்ள வந்துட்டியா நீ சமம், இறைவன் சமூகம் எல்லோரும் சமம். அவன் கருப்பனா இருந்தாலும், வெள்ளையனா இருந்தாலும், ஏழையா இருந்தாலும், பணக்காரா இருந்தாலும், அரசியா இருந்தாலும், அரசனா இருந்தாலும், ஆண்டியா இருந்தாலும், அந்த ஆள் என்ன செய்யறாரு? அவர் அங்க வந்து ஒரே உடை, ஒரே இடம், ஒரே மொழி பேசி ஒரு உலக சகோதரத்துவத்தை, ஒரு உலக சகோதரத்தை பிரகடனத்தை செய்வதுதான் ஹஜ். ஆக இந்த 5 கடமைகளுமே இறைவனை நோக்கியே தான் இருக்கு, இறைவனுக்காகத்தான் இருக்கு. அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன், அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்கிறேன், அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜி செய்கிறேன், அல்லாஹ்வுக்காக சக்காத்து கொடுக்கிறேன், என் அல்லாஹ்வை அடைவதற்காக ஈமான் கொண்டேன். இப்ப இது அப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? எதை நோக்கி இருக்கணும்? நம்முடைய எண்ணங்கள் பூரா அந்த பயிற்சிகள் 5 தந்த கடமைகளும் இறைவனை அடைவதை நோக்கித்தான் இருக்கிறது. சரிங்களா? அது மாதிரி இந்த இறைவனை நோக்கி இந்த 5 கடமை செய்யும் போது நம்மளை எது